நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது என்னென்னா, 350 ரூபா இருந்தாலும் வயிறு நிறைய சாப்பிட முடியலங்க இந்த ஊரில். இந்த ஊர் பேர் பார்த்தா சுருளி. நாங்கள் மதியம் லஞ்சுக்கு சாப்பிடும்போது ஹோட்டல் இல்லை, அதனால் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தோம். அங்கே வந்து குழி பணியாரம், பஜ்ஜி, ஒரு ஒரு வடை, அது பால் கொழுக்கட்டை அது ஓகேவா. அதில் வந்து பஜ்ஜி பார்த்தா ஒன்று வந்து 15 ரூபா, 3 பஜ்ஜி. ஒரு வடை 15 ரூபா, ரெண்டு மூணு வடை, ஆளுக்கு ஒரு ஒரு வடை. நான் இப்போ சாப்பிட்டுன்னு இருக்கிறது வந்து பார்த்தா குழி பணியாரம். ஸோ ஒரு 5 பணியாரம் வந்து 50 ரூபா. 3 ஸ்வீட்டு, 3 கார பணியாரம். இப்போ அடுத்து சாப்பிட்றது வந்து பால் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பிளேட் வந்து 75 ரூபா. அது ஓகே, கொஞ்சம் நல்லா இருந்துச்சி, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சி. ஆனால் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடில. ஓகே, ஆனால் இது வந்து 3 பேரால் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பி போன இடம் தாங்க சுருளி ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸுக்கு நாங்கள் இந்த கூட்டம் அப்படியே போனோம். ஃபால்ஸுக்கிட்ட போயிட்டு, ஆனால் அங்கேருந்து ஃபால்ஸுக்கு நடந்து போகிறதுக்கு 3 கிலோமீட்டருங்க. என் ஒய்ஃப் வேறு கன்சீவாக இருந்தாங்க. அப்படியே ரொம்ப சரி கஷ்டப்பட்டு ஃபால்ஸுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஃபால்ஸுக்கு வந்து குளிச்சுட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்துடுங்க. குளிக்கிறது எடுக்க முடில, எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க.